ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்கிட்ட உள்ள லிப்ஸ்டிக் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு லிப்ஸ்டிக் தான் நான் காட்ட போகிறேன். இது ரெண்டுமே லாக்மியோட லிப்ஸ்டிக்குங்க. இந்த லிப்ஸ்டிக் வந்து ரோஸ் கலர் லிப்ஸ்டிக்கு, இது வந்து மெரூன் கலர் லிப்ஸ்டிக்கு. உங்களுக்கு நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது மெரூன், இது ரோஸ். இது ரெண்டுமே பார்க்கறதுக்கு வெளிச்சத்தில் ஒரே மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள் தெரியும், ஒன்று ரோஸ் மாதிரி இருக்குது, இன்னொன்று பாருங்கள் கொஞ்சம் மெரூனாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டு கலருங்க தெரியுதா என்னன்னு தெரியல. இது கொஞ்சம் கருப்பாக இருக்க மாதிரி இருக்கு பாருங்க. இது பாருங்க கொஞ்சம் ரோஸ் கலர் இருக்க மாதிரி இருக்குது. இந்த ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச லிப்ஸ்டிக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் யூஸ் பண்ணுறது. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு லிப்ஸ்டிக்கு எல்லாருக்குமே சூட் ஆகும். கலராக இருந்தாலும் சரி, டஸ்டியாக இருந்தாலும் சரி, ரொம்ப சூப்பராக நல்லா பொருத்தமாக ஆகிடும். மேட் லிப்ஸ்டிக்கும் இருக்குது என்கிட்ட, லிக்விட் லிப்ஸ்டிக்கு இதுதாங்க. அது ரெனியோடது லிக்விட் லிப்ஸ்டிக், மேட் லிப்ஸ்டிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் பிக்மெண்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நைட் பார்ட்டிக்கெலாம் போட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நான் அது வந்து மேக்ஸிமம் ரொம்ப மேக்கப் யூஸ் பண்ணாமல் டக்குன்னு கிளம்பி போகணும் அப்படின்னா இது யூஸ் பண்ணுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இப்போ டாக்டர்ஸ் என்ன அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி டார்க் பிக்மெண்ட் உள்ளது ரொம்ப நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது நான் வந்து அதுக்கு முன்னாடி வாங்கிட்டேன், எனக்கு தெரியாது, வாங்கிட்டேன். பட் இதை வேஸ்ட் பண்ண வேணாமே அப்படின்றதுனால நான் எங்கேயாவது கேஷுவலாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஒரு ஃபங்க்ஷன் நம்ம அட்டன் பண்ணிட்டு உடனே வந்துடுவோம், நியரஸ்ட்டாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் மட்டும் இந்த லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுவேன். இந்த லிப்ஸ்டிக் அவ்வளோ சீக்கிரம் போகவும் போகாதுங்க. அந்த பிக்மெண்ட் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து லிப்ஸில் இருக்கும். இது தொடச்சி எடுக்கிறதுக்கே கொஞ்சம் நேரம். லிப்ஸ்டிக்கை மட்டும் கடைசியாக உங்களுக்கு போட்டு காட்டுறேன் லிப்ஸில்.
ஆகுங்க.
அடுத்தது இது ரினியோட மினி லிப்ஸ்டிக் பாருங்க, குட்டியாக இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ பெரிய லிப்ஸ்டிக் ஸ்டிக் வாங்கி இது நீங்கள் எப்படியும் வந்து டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணீங்கனாலுமே 2 இயர்ஸ்க்கு மேலே தாங்க வரும். நல்லா டார்க்காக ஃபுல்லாக லிப்ஸ் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா மட்டும்தான் இது வந்து உங்களுக்கு கரையும். கரைஞ்சி கொஞ்சம் உங்களுக்கு தீந்து போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் நார்மலாக என்னோடய அட்வைஸ் என்னென்னா, இந்த மாதிரி மினி லிப்ஸ்டிக் வாங்கிக்கிட்டீங்கன்னா தீர்ற மாதிரி இருக்க இருக்க நீங்கள் வந்து வேறு கலர் உங்களை ட்ரை பண்ணி பார்க்கணுன்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை இந்த கலர் வந்து இதே கலரே நம்ம வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக தீந்துரும். நீங்கள் புது லிப்ஸ்டிக்கு வாங்குற மாதிரி இருக்கும், வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து பழைய லிப்ஸ்டிக்கு யூஸ் பண்ணோன்னா அதனால உங்களுக்கு அலர்ஜி ஏதாவது வரும். இது புது லிப்ஸ்டிக்கு உங்களுக்கு சீக்கிரமே தீந்துரும், சின்னதாக இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு அது சேஃப்டியும் கூட. நிறைய கலர்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். இது பாருங்கள், நல்ல என்ன சொல்கிறது, மிளகாப்பழ ரெட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த லிப்ஸ்டிக்கு.
வந்து
இந்த லிப்ஸ்டிக் ரொம்ப ஆசைப்பட்டு நான் வாங்கினேங்க, நம்மளுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் நான் போட்டு பார்த்தேன், எனக்கு வந்து இது அந்த அளவுக்கு பிடிக்கல. பிடிக்கலன்னா என்னோட முகத்துக்கு செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. அதனால இப்போ வந்து ஐ ஷேடோவாக நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு இதை நான் போட்டு காட்டுறேன். இது க்ரையான் லிப்ஸ்டிக்குங்க. இந்த க்ரையான் லிப்ஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸஸ் கனடாவோட க்ரையான் லிப்ஸ்டிக்கு. இது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இப்படி ரோல் பண்ணுறீங்களோ, ரோல் பண்ண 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 ஸ்டிக் மறுபடியும் வெளியில் வரும் உங்களுக்கு. இதுவும் அந்த மாதிரி தான். இந்த லிப்ஸ்டிக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட நான் அந்த ரோஸ் கலர் சொன்னேன்ல, அதே மாதிரி தான். பட் அதுலேயே இது இன்னுமே லைட் கலரு. அதனால எனக்கு வந்து இந்த லைட் கலர் லிப்ஸ்டிக்கை டார்க்காக போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பார்க்குறதுக்கு நல்லா இல்லாத மாதிரி இருக்கும், என் முகத்துக்கு செட் ஆகாத மாதிரி இருக்கும். ஆனால் இதே லிப்ஸ்டிக்கை நீங்கள் லைட்டாக யூஸ் பண்ணீங்கன்னா நான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இது வந்து நான் ஆசைப்பட்டு இதையும் வாங்கினேன் நான். இதுவும் நான் யூஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு இந்த லாக்மியோட ரோஸ் கலர் லிப்ஸ்டிக்கு. இதுதாங்க. எனக்கு என்னவோ இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப சூட் ஆகுற மாதிரி இருக்கும் என்னோட ஃபேஸ்க்கு. க்ளோஸ்அப்பில் வேணா பாருங்க. இதுதான் அந்த கலருங்க. இதுக்கு அடுத்தது அந்த மெரூன் கலர் லிப்ஸ்டிக் நான் போடுறேன். உங்களுக்கு துடைக்கணும் அப்படின்னா லிப் பாம் போட்டு கூட நீங்கள் துடைச்சிடலாங்க. இன்னைக்கு அதனால தான் நான் மேக்கப்பே போடல ஒன்றுமே. இது வந்து மெரூன் கலருங்க. இது பார்த்தீங்களா மெரூன் கலர். இதுவும் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த கலரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த லிப்ஸ்டிக்கையும் நான் வெளியில் போகையில் யூஸ் பண்ணிக்குவேன். இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச லிப்ஸ்டிக்குங்க. அடுத்தது ரெனியோட இந்த மினி லிப்ஸ்டிக் தான், ரெட் கலர் லிப்ஸ்டிக்கு. இது என்னோட ஃபேஸ்க்கு சூட் ஆகாத மாதிரி இருக்குங்க. இந்தாங்க ரெட் கலர் லிப்ஸ்டிக்கு. இது வந்து எனக்கு அந்த அளவுக்கு என்னோட ஃபேஸ்க்கு வந்து செட் ஆகாத மாதிரியே இருக்கும். அதனால இது வந்து நான் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன் நான். இது அதனால என்ன பண்ணுறேன், இப்போ ஐ ஷேடோவாக யூஸ் பண்ணிக்கிறேன் இதை நான். ஆனால் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேங்க இந்த லிப்ஸ்டிக்லாம். பெருசாக வாங்கிட்டீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது உங்களால். அடுத்தது இதுதாங்க க்ரையான் லிப்ஸ்டிக்கு. இதுவும் கிட்டத்தட்ட ரோஸ் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இதை டார்க்காக போட்டால் நல்லா இருக்காது, லைட்டாக போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவுமே நான் போடுவேங்க, யூஸ் பண்ணுவேன் நான். எங்கேயாச்சும் இங்கே பக்கத்தில் எங்கேயாவது நம்ம போகிறோம், எங்கள் ஊர்லேயே எங்கள் பேங்க்குக்கு அந்த மாதிரி பக்கத்தில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இது இன்னுமே ரொம்ப லைட்டாக இருக்கும், நம்ம போட்ட மாதிரியும் தெரியாது ரொம்ப. அதே நேரத்தில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி நம்மளுக்கு அழகாக இருக்க மாதிரியும் இருக்கும். அதனால் இந்த லிப்ஸ்டிக்கும் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ரொம்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு தெரியாது கலரு.
ரொம்ப போட்ட மாதிரியே தெரியாது. இது வந்து ரெனியோட லிக்விட் லிப்ஸ்டிக்குங்க. இதுதான் வந்து ரொம்ப டார்க் பிக்மெண்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா உங்களுக்கு இதுலேருந்து எடுத்துடணும் ஃபுல்லாக. அப்படியே போட்டிங்கன்னா அப்படியே அடித்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஆனால் போட்டிங்கன்னா எல்லாருக்கும் பளிச்சுன்னு இந்த வாய் மட்டும்தான் தெரியும். நீங்கள் அதை போட்டிங்கன்னா உங்கள் முகத்தில் வெறும் இந்த லிப்ஸ் மட்டும்தான் பளிச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. வேறு யாருக்கும் கண்ணு எங்கேயுமே போகாது. இதுதாங்க இந்த லிப்ஸ்டிக்கு. எல்லா லிப்ஸ்டிக்கையும் போட்டாச்சு. ஆனால் இதை வந்து காய விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் எடுக்கிறது அவ்வளோ கஷ்டம். அத்தனை தடவை நீங்கள் வந்து இது பண்ணணும், அதை எடுக்கணும் நம்ம. அவ்வளோ சீக்கிரம் இதோட பிக்மெண்ட் போகாதுங்க. காட்டுறேன் பாருங்க. இப்போ நான் போட்டுட்டு உங்களுக்கு உடனே எடுத்துட்டேன், அதனால உங்களுக்கு ஓரளவுக்குனாலும் போகும். இது நல்லா நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர்லாம் வச்சுட்டு வீட்டுக்கு வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எடுத்தீங்கனாலுமே அந்த கலர் வந்து அப்படியே உங்களுக்கு லிப்ஸில் இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி லிப் பாம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கோகோனட் ஆயில் இருக்குல்ல, அதை கூட நீங்கள் வந்து லிப்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றுமே இல்லாத மாதிரி தானே இருந்துச்சு லிப்ஸில், ஆனாலும் பாருங்க இருக்கு பாருங்க. நல்லா இது நம்ம எதுவுமேங்க எந்த ஒரு மேக்கப் ஐட்டமுமே போடுறது பெருசு இல்லைங்க. போட்டது ஒரு சின்ன இது கூட நம்மளுக்கு இல்லாத மாதிரி, கொஞ்சம் கூட வந்து நம்ம ஃபேஸ்லையோ இல்லை லிப்ஸ்லையோ கண்ணுலையோ இல்லாத மாதிரி நம்ம அதை வந்து க்ளீனாக தொடச்சி வைப் பண்ணி எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதுவே வந்து உங்களுக்கு அலர்ஜி மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் நம்மளால யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு போயிடும். திரும்ப வந்துருக்காரு. இது இந்த பக்கம் தொடச்சது, இது இந்த பக்கம் தொடச்சது.
அதனால் நீங்கள் வந்து எதுவுமே மேக்கப் ஐட்டம் யூஸ் பண்ணுறது பெருசு கிடையாதுங்க. யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி எடுத்தீங்கன்னா தான் அது வந்து நல்லது. அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எதுவுமே யூஸ் பண்ண முடியாமல் அலர்ஜி மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி நீங்கள் சோம்பேறித்தனம் பட்டு விட்றாதீங்க. இப்போ நானுமே கண்மை போட்டிருக்கேன். இந்த கண்மை வந்து கொஞ்ச நேரம் இப்போ நம்ம நைட் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே வெளியில் போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் ஃபுல்லாக அதை தொடச்சி நல்லா நீட்டாக, அதுக்குன்னு ரொம்ப அழுத்தி தொடச்சிங்கனாலும் அந்த இடம் கருப்பாயிடும். லைட்டாக தான் நீங்கள் வந்து தொடச்சி எடுக்கணும். எல்லாம் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அதை மாய்ஸ்சரைசர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதாங்க என்னோட லிப்ஸ்டிக் கலெக்ஷன். லிப்ஸ்டிக் வந்து நம்ம நிறைய கலர் யூஸ் பண்ணணும்னு நினைப்போங்க. ஆனால் அது எக்ஸ்பைரி ஆகிடும் ஒரு 1.5 வருஷத்துக்கு அப்புறம். அதை யூஸ் பண்ணுறது உடம்புக்கு நம்மளுக்கு நல்லது கிடையாது. அப்போ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் லிப்ஸ்டிக் வந்து நிறைய கலர் வாங்காதீங்க. ஏதாவது ஒரு கலர் 2 கலர் மட்டும் வாங்கிக்கோங்க. என்னோட சஜஷன், நான் இந்த லிப்ஸ்டிக்லாம் வாங்கும்போது எனக்கு வந்து மினி லிப்ஸ்டிக் வந்து அப்போ வரல, அதனால இது மாதிரி பெரிய லிப்ஸ்டிக் வாங்கினேன். ரெண்டாவது வந்து இந்த கலரும் வந்து பார்த்தீங்கன்னா மினி லிப்ஸ்டிக்கில் நான் அதுக்கப்புறம் நான் பார்த்தேன், இருந்துச்சுன்னா நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த லிப்ஸ்டிக்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறமோ இல்லை எக்ஸ்பைரி ஆனதுக்கு அப்புறமோ நம்ம அந்த மாதிரி மினி லிப்ஸ்டிக்ல நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு வந்து அந்த கலரில் அப்போ கிடைக்கல. இல்லை ஏதாவது ஒன்று இருந்தாலே போதுங்க. ஒன்று அதை லைட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அதை டார்க்காக யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வேறு அதனால நீங்கள் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணும்போது ரொம்ப இதெல்லாம் கவனிச்சுக்கோங்க. கவனத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து எக்ஸ்பைரி ஆன லிப்ஸ்டிக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, அது உடம்புக்கு நல்லது இல்லை. நார்மலாகவே லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுறது நல்லது இல்லை. லிப் பாம் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ நம்ம லிப்ஸ்டிக்லாம் யூஸ் பண்ணி பழகிட்டதுனால இப்போ நானே பாருங்கள் லிப்ஸ்டிக் இல்லாமல் வெளியில் போக மாட்டேன். எனக்கு அந்த மாதிரி இருந்தால் தான் எனக்கே வந்து வெளியில் கிளம்புற மாதிரி ஒரு ஃபீலே வரும். இல்லைன்னா வீட்டில் இருக்கிற மாதிரியோ இல்லை என் முகமே வந்து ஒரு மாதிரி நல்லா இல்லாத மாதிரி எனக்கே தோணும். அதனால் நான்லாம் வந்து லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணாமல் வந்து வெளியில போகவே மாட்டேன். அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் அதை வந்து வந்த உடனே வீட்டில் நல்லா நீட்டாக தொடச்சி அதை எடுத்துட்டு ப்ராப்பராக அதுக்கு வந்து லிப்ஸ்க்கு மாய்ஸ்சரைசர் மாதிரி ஏதாவது போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இப்போ நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி டார்க் பிக்மெண்ட் உள்ள லிப்ஸ்டிக் வாங்காதீங்க. நான் வந்து ரொம்ப போட்டு பார்த்தேன், அழகாக இருக்கேன்னு வாங்கிட்டேன். வாங்கினதுக்கு அப்புறமா தான் டெர்மட்டாலஜிஸ்டோட அந்த ரீல்ஸ் பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, ரொம்ப டார்க் லிப்ஸ்டிக் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, டார்க் பிக்மெண்ட் உள்ளது யூஸ் பண்ணாதீங்க.
லைட்டாக உள்ளது யூஸ் பண்ணுங்க. அதுவுமே உங்களுக்கு லிப்ஸ் வந்து அதை அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா லிப்ஸ் ரொம்ப டார்க் ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.